நம்ம கம்பத்துல அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்துலயே இருக்கிற இந்த கனி லைட்ஸுக்கு தாங்க நம்ம விசிட்ட போட்டிருந்தோம். வெளியில இருந்து பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்தது. வீட்டுக்கு தேவையான எல்லா லைட்ஸுமே வித்தியாசமான கலெக்ஷன்ல புது புது ரகம்ல வச்சிருந்தாங்க. எனக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்க கிட்ட கஸ்டமைஸ்டு டிசைன்லாம் கூட பண்ணி தரதா சொன்னாங்க.
நம்ம வால் லைட் பண்ணிட்டு இருக்கோம், ஃபேன்சி லைட் பண்றோம் உங்களுக்கு, flood light, focus light, cat light பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சோலார் ஸ்ட்ரீட் லைட் பண்றோம் உங்களுக்கு. அதே மாதிரி லைட்டிங் எல்லா லைட்டுமே சர்வீஸ், ஃபுல் சர்வீஸ் இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட வாங்குற எந்த பொருளுக்குமே 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வாரண்டி இருக்கு உங்களுக்கு. நம்ம கனி லைட்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்களா, கம்பம் மெயின் ரோட்ல, குமுளி ரோட்ல, வாவு ஸ்டேடல் பக்கத்துல, கேல்சி ஸ்கூல் போற ஸ்ட்ரீட்ல ஃபர்ஸ்ட் இருக்கு. இப்போ ரெண்டாவது பிரான்ச் வந்து வாவு ஸ்டேடல் போற வழியில பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இதுல பாத்தீங்கன்னா லைட்டிங் எல்லா லைட்டுமே இருக்கும் உங்களுக்கு. Wall light, indoor light, outdoor light, hanging light, அவர் எல்லாமே உங்களுக்கு 3 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் தாண்டி இவங்க கிட்ட high ceiling Lights and all fan items, electronics ஐட்டம்லாம் அவைலபிளா இருக்கு. நீங்க நம்ம ஃபாலோவர்ஸா இருந்தா 20% ஆஃபரும் தர்றாங்க. அப்புறம் என்ன, ஒரு லைக்கா போட்டு ஃபாலோ பண்ணிருங்க.